ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் விப்ரஜேஷ். AutoTrend தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ரோட் சேஃப்டி அவேர்னஸ் ரீதியாக சீட் பெல்ட்ஸோடைய மகத்துவம், சீட் பெல்ட்ஸோடைய இம்பார்ட்டன்ஸ், சீட் பெல்ட்ஸ் ஏன் எல்லாரும் அணியணும், அதை பற்றி பேச போகிறோம். ஸோ உள்ளே போவோம். ஆனால் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவசியம் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அவசியம் சீட் பெல்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸும் சரியாக பயன்படுத்துங்க. Drive safe. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வண்டியோடைய மிகச்சிறந்த சேஃப்டி ஃபீச்சர் என்னங்க? நம்ம சேனலில் பல தடவை சொல்லியிருக்கோம். ஒரு வண்டியோடைய மிகச்சிறந்த சேஃப்டி ஃபீச்சர் ஒரு நல்ல தகுந்த டிரைவருங்க. ஆனால் அதையும் தாண்டி அந்த டிரைவருக்கு சேஃப்டி என்ன? Seat belts. ஒரு அடிப்படையான பேசிக்கான சீட் பெல்ட், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான சேஃப்டி ஃபீச்சராக இருக்கும். டிரைவருக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு வண்டியில் நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்னு இருக்கும்போது எல்லாருக்குமே ஃப்ரண்ட் சீட்டு, பேக் சீட்டு, கடைசி சீட்டு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்ஸ் வந்து ஒரு அடிப்படையான சேஃப்டி ஃபீச்சர் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஏர் பேக்ஸு, ஏபிஎஸ்ஸு, இஎஸ்பி எல்லாமே. ஸோ சீட் பெல்ட் எதுக்காக அணியிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்களே வீட்டிலேயே கூட பண்ணி பார்க்கலாம் இந்த எக்ஸாம்பிள். லைக் ஒரு மெட்டல் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு முட்டையை வைங்க, நல்லா போட்டு கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆட்டுங்க. என்ன ஆகுங்க? முட்டை உடஞ்சி போயிடும். முட்டை அப்படியே ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும். ஸோ யா, அதுதாங்க நம்ம மனுஷ உடம்பும் அதே மாதிரி தான். உண்மையாக சொல்லப்போனால் இப்போ இருக்கக்கூடிய கார்கள், பஸ்ஸு, ட்ரக்கு, எனி வண்டி நீங்கள் என்ன வண்டி நீங்கள் எடுத்துக்கினாலுமே அதுவும் ஒரு மெட்டல் பாக்ஸு தாங்க. ஸோ இந்த மெட்டல் பாக்ஸ் நீங்கள் இப்போ நேராக போய் எங்கேயாவது போய் அடிக்கிறீங்க, அல்லது கவுருது, ரோல் ஆகுது அப்படின்னு இருக்கும்போது என்ன ஆகும்? நீங்களும் வந்து ஸ்டீல் பாடியெல்லாம் இல்லை, நம்மெல்லாம் ஸ்டீல் பாடி கிடையாது. ஸோ நமக்கும் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகும், அடிபடும், உள்ள ரத்தம் தான் இருக்குது, உள்ள சதை தான் இருக்குது. ஸோ அப்படின்னு இருக்கும்போது நம்மளால் அந்த இம்பேக்ட்லாம் தாங்க முடியாது, அடி டேமேஜ் பயங்கரமாக ஆகும். ஸோ அது ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்டுங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அன்னைக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்ஸுங்கிறது ஒரு பிராண்டு தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லா பிராண்ட்ஸுமே சீட் பெல்ட்ஸுங்கிறது ஒரு யுனானிமஸான ஒரு சேஃப்டி ஃபீச்சராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸுங்கிறது எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்காங்க. ஃப்ரண்ட் சீட்ஸ் மட்டும் இல்லை, பேக் சீட்ஸில் இருக்கிற எல்லா பேசஞ்சர்ஸ்க்குமே 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்தவரை. ஸோ சீட் பெல்ட் அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக நீங்கள் எங்கேயும் டாஸ் ஆகாமல், உங்களுக்கு எதுவும் அடிபடாமல் உங்களை ஒரு இடத்துல கட்டி வைக்குது. அதுதான் வந்து சீட் பெல்ட்டோடைய ஃபஸ்ட்டு யூஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சீட் பெல்ட் போடாமல் போயிட்டுருக்கேன்னா பிரேக் அடிக்கிறோம், இல்லைன்னா வந்து ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு இருக்கும்போது நம்மளை மீறி அந்த கண்ட்ரோலை மீறி போய் அடிபட வாய்ப்பு இருக்குது. ஏர்பேக் இருக்கிற வண்டியாக இருந்தாலும் சரி, ஏர்பேக் இல்லாத வண்டியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அடிபடும். ஏர்பேக் இருந்துச்சுன்னால் அந்த ஏர்பேக்கோடைய ஃபுல் இம்பேக்ட்டும் உங்கள் ஃபேஸுக்கோ அல்லது உங்கள் செஸ்ட்டுக்கோ பட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏர்பேக்கோடைய ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டர் பர் ஹவர் அந்த ஸ்பீடில் வந்து ஓப்பன் ஆகுது. அந்த ஏர்பேக்கோடைய ஸ்பீடே அப்படி இருக்குது. ஸோ அந்த ஸ்பீடில் நேராக உங்கள் செஸ்ட்லேயோ அல்லது உங்கள் ஃபேஸ்லேயோ பட்டுச்சுன்னா உங்கள் ஃபேஸ் டோட்டலாக டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்கள் செஸ்ட் மார்பு பகுதி வந்து ரொம்பவே டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹார்ட் அட்டாக் ஏற்படலாம், ரிப்ஸ் கொலாப்ஸ் ஆகலாம், லங் கொலாப்ஸ் ஆகலாம், நிறைய டேமேஜஸ் ஆகும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவசியம் சீட் பெல்ட்ஸ் போடுறது நல்லது. சீட் பெல்ட்ஸ் போட்டே தான் ஆகணும் வண்டி ஓட்டும் போது அப்படின்னு ஒரு சொல்லாத ரூல் ஒன்று இருக்குங்க. லைக் ரூல்ஸில் இருக்குது, ஆனால் ரூல்ஸுக்காக நம்ம சீட் பெல்ட் போடுறது இல்லைங்க, நம்ம சேஃப்டிக்காக நம்ம சீட் பெல்ட் போடுறது அதுதான் என்றைக்குமே நல்லதுங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ இருக்கிற எல்லா கார்ஸ்லையுமே ஃப்ரண்ட் 2 ஏர் பேக்ஸுங்கிறது காமனாக ஸ்டாண்டர்டாக வந்துடுது. ஸோ அவங்களுக்கும் அதே மாதிரி தான், டிரைவரோட ஏர் பேக் மட்டும் இல்லை, கோ டிரைவரோட ஏர் பேக்கும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்பீடில் தான் ஓப்பன் ஆகுது. அவங்களுக்கும் நேராக ஃபேஸ்லேயோ செஸ்ட்லேயோ அடிபடாமல் இருக்கிறதுக்கு அவசியம் சீட் பெல்ட் போடுங்க. அப்போ தான் வந்து ஏர்பேக்கோடைய அந்த பாதிப்பு வந்து இருக்காது. ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியாக பேக் சீட். ஸோ பேக் சீட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸுங்கிறது ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. எத்தனை பேர் இருந்தாலுமே அவங்களுக்கு சீட் பெல்ட்ஸ் இருக்குது எல்லா வண்டிலையும், அதை நீங்கள் பார்க்கலாம். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து குழந்தைகளை வந்து ஃப்ரண்ட் சீட்ஸில் உட்கார வச்சு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க. லைக் நிறையா தடவை நானே பார்த்துருக்கேன், கோ டிரைவர் சீட்டில் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க மடியில் குழந்தை இருக்குது, அவங்க சீட் பெல்ட்டும் போடாமல் அப்படி பயணிச்சுட்டு இருக்காங்க. அல்லது சீட் பெல்ட் போட்டிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு மட்டும் போட்டிருப்பாங்க, குழந்தை மடியில் இருக்கிற குழந்தைக்கு சீட் பெல்ட் இல்லாமல் தான் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் நினச்சி பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே ஒரு பயங்கரமான விஷயங்க. லைக் அடல்ட்ஸுக்கு நமக்கே வந்து அந்த வலியை தாங்க முடியாது. ஏர்பேக்கோடைய அந்த வெலாசிட்டி, அந்த ஸ்பீடை வந்து இம்பேக்டை நம்மளால் தாங்க முடியாது. ஸோ குழந்தைன்னு இருக்கும்போது சீட் பெல்ட் இல்லாமல் அதுவும் குழந்தை இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஃபுல் இம்பேக்டும் அந்த குழந்தை மேலே தான் விழுகும். ஸோ ரொம்பவே பாதிப்பு அதிகமாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு தயவுசெய்து அப்படி ஆக விடாதீங்க. தயவுசெய்து ப்ளீஸ் குழந்தைங்களை பேக் சீட்டில் உட்கார வைங்க. ஏன்னா பேக் சீட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஐசோஃபிக்ஸ் சைல்ட் சீட் மவுண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அது என்னங்கிறத போய் பார்ப்போம். பேக் சீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 பேசஞ்சர்ஸ்க்குமே ப்ராப்பரான 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இருக்கிற வண்டியில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் வார்னிங்ஸும் இருக்குது. லைக் சீட் பெல்ட் யாராவது போடாமல் வண்டி கிளம்பிருச்சுன்னா வார்னிங் சவுண்ட்ஸ் வரும், பீப் சவுண்ட்ஸ் வரும். ஸோ கண்டிப்பாக அவசியம் சீட் பெல்ட் போட்டே ஆகணும். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ப்ராப்பரான 3 பாயிண்ட் சீட் பெல்ட் எப்போவுமே நீங்கள் நார்மலாக நீங்கள் போட்டுக்கிற மாதிரி தான் எப்போவுமே ஈஸியாக வேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த normal regular 3 point seat belts வந்து ஃபிட் ஆகாது. அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஐசோஃபிக்ஸ் சைல்டு சீட் மவுண்ட்ஸுன்னு அது வந்து கொடுக்குறாங்க. ரியர் சீட்ஸ்க்கு மட்டும்தான் வந்து பொதுவாக எல்லா கார்ஸ்லையுமே வந்து கொடுக்குறாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா சின்ன ஹைட்டு கம்மியாக இருக்கிற குழந்தைங்க, அதாவது ரொம்ப குட்டி குழந்தைங்க, கை குழந்தைங்கள், அந்த மாதிரி குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த சீட்டில் உட்காந்தாலுமே சீட் பெல்ட் போட்டாலுமே ஃபிட் ஆகாது. ஸோ அந்த பூஸ்டர் சைல்டு சீட்டு அல்லது சைல்டு சீட்டு ப்ராப்பராக இந்த திரும்பி இருக்கிற சைல்டு சீட் அதெல்லாம் நீங்கள் போட்டு ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா குழந்தைங்களும் சேஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சீட் பெல்ட்டை நீங்கள் அது அந்த சீட் மேலே நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டும் மேட்ச் ஆகிடும். ஸோ அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா அவங்களுக்கும் சேஃப்டி நல்லாயிருக்கும். ரியர் சீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் ஆகுறப்போ ஆப்வியஸ்லி அந்த ஒரு மூவ்மெண்ட் இருக்கும்.
நம்மளையே மீறி வந்து நம்ம உடம்பு வந்து முன்னாடி போகும் அல்லது சைடில் போகும், சைடில் பேசஞ்சர்ஸை இடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் தவிர்க்கறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்டுங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ தயவு செய்து இங்கேயும் நீங்கள் ரியர் சீட்லேயும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அவசியம் சீட் பெல்ட் போடுறத மறக்காதீங்க. சீட் பெல்ட்டை தவிர்க்காதீங்க. சும்மா சீட்டுக்கு மட்டும் பெல்ட்டை போட்டு விட்டுட்டு அப்படி ட்ராவல் பண்ணாதீங்க. அதுவுமே ரொம்ப தவறான விஷயம் தாங்க. சீட் பெல்ட்டை நீங்கள் ஏமாத்துறது இல்லை, ஆக்சுவலாக அதை உங்களே நீங்கள் ஏமாற்றிக்கிற மாதிரி தான் இருக்கும். சீட் பெல்ட் போடாமல் சீட்டுக்கு நீங்கள் பெல்ட்டு போட்டுட்டு போகிறது அதுவே வந்து தவறான செயல் தான். மேலும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட் சீட்ஸில் குழந்தைங்களை தயவு செய்து உட்கார வைக்காதீங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஐசோஃபிக்ஸ் சைல்ட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பேக் டோர்ஸுக்கு மட்டும்தான் சைல்டு லாக்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த சைல்டு லாக்ஸ் வந்து நீங்கள் குழந்தைங்களை இங்கே பேக் சீட்டில் உட்கார வச்சுட்டு அந்த சைல்டு லாக்கை நீங்கள் எங்கேஜ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அவங்க இங்கேருந்து என்ன பண்ணாலுமே இந்த கதவை வந்து திறக்காது. ஓகேவா? ஃப்ரண்ட் டோர்ஸுக்கு அந்த சைல்டு லாக்ஸுங்கிறது கிடையாது. ஸோ அவங்க வந்து அவங்க பருவநிலைக்கு அவங்க இருக்கிற ஏஜுக்கு வந்து அந்தளவுக்கு விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. ஸோ ஈஸியாக அந்த மாதிரி கதவை திறந்துட்டாங்கன்னா ரொம்ப தவறாகிடும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும் குழந்தைங்களை பேக் சீட்டில் உட்கார வச்சிங்கன்னா. ஸோ சைல்டு லாக்ஸ் எங்கேஜ் பண்ணுங்கள். குழந்தைங்களை வந்து ஃப்ரண்ட் சீட்டில் உட்கார வைக்காதீங்க. முக்கியமாக மடியில் உட்கார வைக்காதீங்க. ஐசோஃபிக்ஸ் சைல்டு சீட்ஸை போட்டு ப்ராப்பராக அந்த சீட்டில் போட்டு பக்கிள் அப் பண்ணிவிட்டு உட்கார வைங்க. ஸோ இப்போ நீங்கள் மட்டும்தான் சேஃபாக ட்ரைவ் பண்ணுறீங்க, நீங்கள் மட்டும் சீட் பெல்ட் போட்டுட்டு சேஃபாக இருக்கீங்க அப்படின்னு இல்லைங்க. எல்லாரோடைய சேஃப்டிக்காகவும் அவசியம் வண்டியில் நீங்கள் எந்த சீட்டில் இருந்தீங்கனாலும் சரி, front seat, back seat, third row இருக்குது, அதாவது 7 சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ சீட்ஸுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வண்டிகளில் தேர்ட் ரோ சீட்ஸுக்குமே 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் இருக்குது. அவசியம் அவங்களும் சீட் பெல்ட் போட்டு ஆகிறது நல்லது. இதே மாதிரி உங்கள் ஃபேமிலி நீங்கள் மட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் யார் என்ன இருக்காங்களோ எல்லாருக்கும் அவசியம் சீட் பெல்ட் போட்டுட்டு வண்டியில் பயணிக்க சொல்லி கம்பல் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு வார்த்தை எடுத்து சொல்லுங்கள். சீட் பெல்ட்டோடைய இம்பார்ட்டன்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சீட் பெல்ட்ஸ் தான் வந்து உயிரை காப்பாற்றுது. நம்ம சரியாக ஓட்டுவோம், ஆனால் வேறு எல்லாரும் வந்து சரியாக ஓட்டுவோமா அப்படிங்கிறது தெரியாது, நிலைமை மாறலாம். அப்படின்னு இருக்கும்போது சீட் பெல்ட் தான் உங்களுடைய அடிப்படை சேஃப்டி ஃபீச்சராக இருக்கும். So please BeTheBetterGuy, drive safe, enjoy.